ஆக்ட்ரஸ் ப்ரொடியூசர்னு மல்டி டேலண்டடான பர்சன் இவங்க இவங்க சொல்ற ஹாய் ம சான்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்குறதுக்காக ஏகப்பட்ட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான நடிகை திருமதி நமிதா அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஓகேம்மா எல்லாம் நான் என்ன சொல்கிறேன் நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு அவ்வளோ பெரிய டிமாண்ட் ஒன்றும் கிடையாது அவருக்கு என்ன வேணும் படம் வேணும்னா அந்த பணம் அந்த படம்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும் ஆனால் எதாவது சோஷியல் மெசேஜ் ஃபேமிலிக்காக ஹார்ட் டச்சிங் ஏதாவது அந்த மாதிரி சப்ஜெக்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் வேணாம் உங்களுக்கு டெஃபினெட்லி ரொம்ப மிகப்பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர் கூட தேவையில்லை இல்லைன்னா பீப்புள் ஹூ சார்ஜ் ஃபைவ் ஹண்ட்ரட் கரோட் ருபீஸ் ஃபார் டைரெக்ஷன் அந்த மாதிரி யாரும் தேவையில்லை ஏதாவது நல்லா ப இந்த மாதிரி ஸ்டோரி லைன் ஹார்ட் டச்சிங் ஆனால் ரியல் மெசேஜ் இருக்கும் அந்த மாதிரி கதை நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் அண்ட் நான் நினைக்கிற சுரேஷ் காமாட்சி சார் உங்களுக்கு ஏற்கனவே நான் வாழ்த்துக்க சொல்கிறேன் ஏன்னா இந்த டைம் நம்ம நாட்டில் இப்போது ஸ்போர்ட்ஸ் செக்டரில் ரொம்ப ப்ரோக்ரெஸ் இருக்குது நீங்கள் தான் பாருங்கள் பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆள் நம்ம நாட்டில் இல்லை எவ்ரிபடி நியூஸ் சச்சின் டெண்டுல்கர் கபில் தேவ் அண்ட் சானியா மிர்ஜா அவர்தான் ஸ்போர்ட்ஸ் செக்டரில் அவ்வளோ க்ரோத் கிடையாது அந்த டைம்ல ஆனால் இப்போ பத்து வருஷத்தில் நீங்கள் பாருங்கள் இப்போ இப்போ தான் ஒரு பொண்ணு மனு பாக்கிர் ஒலிம்பிக்ஸில் நமக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ ரெண்டு மெடல்ஸ் அவர் வின் பண்ணிவிட்டு ஏற்கனவே நமக்காக பிரஜ்னானந்தா நம்ம தமிழ்நாடு ஒரு ப்ரைட் நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நம்ம ஸ்டேட்காக பிரஜானந்தா செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் இந்த மாதிரி ரொம்ப மிகப்பெரிய லிஸ்ட் இருக்கு ஏன் அது இப்போதான் போயிட்டு இருக்கு ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு ஸோ ஒரு வேலை உங்களுக்கு கூட உங்க சொசைட்டில உங்க ஃபேமிலில யாரும் ஒருத்தர் தெரியும் ஒரு பேபி ஒரு குழந்தை அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு கண்டிப்பா கண்டிப்பாக அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்போர்ட்ஸ் ू स्पोर्ट्स विल मेक ए पर्सन वेरी डिप्पट नहींसीप्ली आगे अदकूम आटोमेटिक्लीट आगोर्ट्स मेपे और बनीिफिट यु विल बिकम वेरी फिटन फ्री यु विल बिकम डिप्ली अंड अद ईसिया वर सो थिंक स्पोर्ट्स ना कुछ रुम्य எங்கே இருக்க எல்லாம் ஜேர்னலிஸ்ட் அவங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் இப்போ நான் ஒரு இல்லை ரெண்டு வாட்டி இந்த கேஸ் என் ரொம்ப க்ளோஸ் பர்சனில் பார்த்தேன் இங்கே உங்கள் பாக்கெட்டில் இந்த சைடில் ஃபோன் போடாதீங்க தயவு செஞ்சு போடாதீங்க இங்கே இருக்க அவர் நைன்ட்டி பர்செண்ட் நீங்கள் எல்லாம் இங்கே தான் ஃபோன் போட்டிகிட்ருக்கீங்க உங்கள் பாக்கெட்டில் உங்களுக்கு நிஜமாக தெரியாது இந்த ரேடியேஷன் உங்கள் ஹார்ட் பிளாக்கேஜ்காக உங்கள் ஹார்ட் அட்டேக்காக ரொம்ப மிகப்பெரிய காரணம் ஸோ தயவு செஞ்சு எங்கே பாக்கெட்டில் போடாதீங்க வேணும்னா ஒரு பவுச் இப்படி க்ராஸ் பாடி போடுங்க ஏதாவது ஆப்ஷன் பாருங்கள் உங்கள் எல்லாேருக்கும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் லவ் பண்ணுறேன் ஸோ வி ஹாவ் டு லிவ் ஹெல்தி அண்ட் பியூட்டிஃபுல்லி ஃபார் ஆர் ஃபேமிலி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள் ஏற்கனவே எவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சி நீங்கள் எது ஷூட்டிங் பண்ணி எது இப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க இந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியாக ஷூட்டிங்க்காக அப்புறம் ரிலீஸ் ஆகறது அவ்வளவு ஈஸ இல்லே انا ரொம்ப இன்ட்ரஸ்டிங் ரொம்ப ஹார்ட் டச்சிங் सब्जेक्ट இருக்கு சோ ஃபுல் டாஸ்ட் எல்லါர்க்கு என்னோட ஆல் தி பெஸ்ட் இந்த आर्टिकल நன்றி